இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
சிரிச்ச முகத்தோடவே தான் இருப்பா. அவ என்னுடைய ரூம்மேட். நான் என் கண்ணு வந்து அந்த இடத்துக்கு தான் வரும்.
விபத்தில் உயிரிழந்த பெண் காவலர், தனிமையில் வாடிய குடும்பம், அன்போடு வந்த சக காவலர்கள், திருப்பத்தூரில் நெகிழ்ச்சி.
ரூபாய் பத்து லட்சம் தம்பிக்கு பத்து வருஷம் கழிச்சு.
திருப்பத்தூர் மாவட்டம் அகரம் பகுதியைச் சேர்ந்தவர் தட்சிணாமூர்த்தி. இவரது மனைவி பரிமலா. நாற்பத்தி இரண்டு வயதான இவர் ஆம்பூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணிபுரிந்து வந்தார். கடந்த இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு காவலர் பணியில் சேர்ந்த பரிமலா இருபத்தி ஒரு ஆண்டுகள் காவலராக பணியாற்றி வந்தார். இந்த தம்பதிக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இந்த குடும்பம் தங்களுடைய பிள்ளைகளுடன் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்ந்து வந்த சமயத்தில் கடந்த பதினேழாம் தேதி அரங்கேறிய சம்பவம் அந்த ஊரையே புரட்டி போட்டது. அன்றைய தினம் தலைமை காவலர் பரிமலா நாடாளுமன்ற தேர்தல் பணிக்காக திருப்பத்தூர் மாவட்ட ஆயுதப்படையில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார். அதன் பிறகு அந்த பயிற்சி முகாமை முடித்துக்கொண்டு இரவு நேரத்தில் திருப்பத்தூரில் இருந்து மாதனூருக்கு பேருந்தில் வந்து இறங்கியுள்ளார். அப்போது அங்கு காத்து கொண்டிருந்த கணவர் தட்சிணாமூர்த்தியுடன் இருசக்கர வாகனத்தில் வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தார். இவர்கள் மாதனூர் ஒடுக்கத்தூர் சாலையில் வந்து கொண்டிருந்த போது தாக்கூர் பள்ளிக்கு அருகில் ஆட்டோ ஒன்று குறுக்கே வந்துள்ளது. இதனால் பதட்டமடைந்த தட்சிணாமூர்த்தி விபத்தை தடுப்பதற்காக சட்டென்று பிரேக் அடித்துள்ளார். இதில் பின்னால் உட்கார்ந்திருந்த பரிமளா திடீரென நிலை தடுமாறி சாலையின் நடுவே விழுந்துள்ளார். இத்தகைய சூழலில் யாரும் எதிர்பார்க்காத சமயத்தில் இவர்களுக்கு பின்னால் ஒடுக்கத்தூரில் இருந்து மாதனூர் நோக்கி வந்து கொண்டிருந்த கனரக லாரி சாலையில் விழுந்த தலைமை காவலர் பரிமளா மீது ஏறி இறங்கியது. இந்த கோர விபத்தில் பரிமளாவின் தலை நசுங்கி அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்த தட்சிணாமூர்த்திக்கு பலத்த காயம் ஏற்பட்டது. இந்த விபத்திற்கு முக்கிய காரணம் பக்கவாட்டில் இருந்த சரக்கு ஆட்டோவும் பின்னால் வந்த கனரக லாரியும் தான் என்பது தெரிய வந்தது. இதனிடையே விபத்தை ஏற்படுத்திய லாரி ஓட்டுநரை கைது செய்த போலீசார் சம்பந்தப்பட்ட லாரியை பறிமுதல் செய்தனர். தொடர்ந்து பழுதான லோடு ஆட்டோவை சாலையோரம் நிறுத்தி விபத்து ஏற்பட காரணமாக இருந்த ஒர்க் ஷாப் உரிமையாளரை கைது செய்தனர். இதனிடையே பெண் காவலர் பரிமலா உயிரிழந்த சம்பவம் அவரது குடும்பத்திற்கும் சக காவலர்களுக்கும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது.
அதே நேரம் பெண் தலைமை காவலர் பரிமளாவுடன் இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஒன்றாக காவல் பணியில் சேர்ந்த பெண் காவலர்கள் அனைவரும் பரிமளாவின் குடும்பத்தினரை சந்திக்க முடிவெடுத்தனர். பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பெண் காவலர்கள் பரிமளாவின் வீட்டிற்கு வந்து அவருடைய பிள்ளைகள் பெயரில் பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான கேவிபி அஞ்சலக வைப்பு தொகை பத்திரங்கள் மற்றும் ஒரு லட்சத்து தொண்ணூத்தி ஆறாயிரம் ரூபாய் ரொக்கப்பணம் ஆகியவற்றை பரிமளாவின் குடும்பத்தினரிடம் அவருடன் பணியில் சேர்ந்த பெண் காவலர்கள் ஒன்றிணைந்து வழங்கினர். இதனைத் தொடர்ந்து பெண் காவலர் பரிமளாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தி அவருடன் பணியாற்றிய நிகழ்வுகளை கண்ணீர் மல்க பகிர்ந்து கொண்டனர்.
அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒன்றா தான் இருக்கோம், ஒன்றா பேசுவோம், ஒரே ட்ரைனிங் எல்லாமே இதில் அப்படின்னு சொல்லி. அதில் ஒவ்வொரு நாளும் நான் பஸ்ஸில் அங்கே ஏறும்போதும் பஸ் இறங்கி வீட்டுக்கு வரும்போதும் நான் என் கண்ணு வந்து அந்த இடத்துக்கு தான் வரும். எல்லாமே முடியும்.
விஷயம், அவன் எப்பயுமே கோவப்பட்டோ மற்றவங்கள திட்டியோ நான் பார்த்ததே கிடையாது. எப்பயுமே எல்லார்கிட்டயுமே அன்பாக தான் இருப்பாள், பாசமாக தான் பேசுவாள், சிரிச்ச முகத்தோடவே தான் இருப்பாள். அவள் என்னுடைய ரூம்மேட். அவளுடைய இழப்பு கேட்டு என் நெஞ்சு பொளந்துடுச்சு. அப்படியே என்னால் வர முடியல. இந்த புள்ளைய வந்து ஆரம்பித்து வழிநடத்துறது எல்லாமே.
யோசிச்சு வச்சதான் தோழிகள் அப்படின்னு. ஸோ அந்த ஒரு வார்த்தையில அஹ், உங்களுக்கான அந்த ரெகக்னைஸ் கிடைக்கணும் அப்படிங்கிற வச்சதுதான். நான் ஜஸ்ட் ஒரு மீடியேட்டர். உங்களுக்கு எல்லாமே கம்யூனிகேட் பண்றதா எல்லாருமே எனக்கு.
இது டூ தௌசண்ட் பேட்ச் தோழிகள் முன்னிலையில், அது எங்க சாரோட முன்னிலையிலையும் பால்பாண்டி சாரோட முன்னிலையில அவங்களுக்கு கொடுக்குறோம்.
இருக்கட்டும், இருக்கட்டும்.
சார் வாங்க.
நீங்க கொடுங்க.
சார் தயவுசெய்து வாங்க சார்.
ஆ.
சார். முதிர்வு தொகை பத்து லட்சம் ரூபாய் பத்து லட்சம் தம்பிக்கு பத்து வருஷம் கழிச்சு. One two three. நமக்குள் ஒன்றிணைவோம், நமக்காய் ஒன்றிணைவோம். டூ தௌசண்ட் த்ரீ தோழிகள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.